யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
இதை ஏன் சொல்றேன்னா, அந்த 7 சபையில ஒரு சபையில நீங்க பாத்தீங்கன்னா தேவனை சபைக்குள்ளே ஏத்தல, சபைக்கு வெளியில இருக்காரு. அவர் கதை தட்டிட்டு இருக்காரு. நான் வாசல்ல இருக்கேன், இந்த கதை தட்டிட்டே இருக்கிறேன், நீ திறந்ததான் உள்ள வரும். இப்ப அநேகருடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, இயேசுவை வெளியே வச்சுட்டீங்க. நீங்க நினைக்கிறீங்க என் உள்ளத்துல இயேசு இருக்கிறார். இல்லவே இல்லை. உங்க இருதயத்துக்குள்ள பணாசை இருக்கு, உங்க உள்ளத்துக்குள்ள கசப்பு இருக்கு, உங்க உள்ளத்துக்குள்ள எரிச்சல் இருக்கு, உங்களுக்கு இருதயத்துக்குள்ள வைராக்கியம் இருக்கு, உங்களுக்கு இருதயத்துக்குள்ள மன்னிக்கக்கூடிய தன்மையே இல்லை. ஆனா நீங்க என்ன தெரியுமா நினைக்கிறீங்க, இயேசு என் கூட இருக்கார். இல்ல, நீங்க தேவனுடைய ஆலயமே கிடையாது, நீங்க பிசாசுடைய கூடார். முதல்ல அந்த தேவனை உங்களுக்குள்ள அழைக்கக்கூடியவங்களை ஏன் அழைக்கணும்? அந்த கானாவூர் கல்யாண வீட்டுல அவரை அழைத்ததுனாலதான் அவர் உள்ள போனார். உள்ள போனதுனால என்ன, குறைகள் எல்லாமே நீங்கி போயிட்டு. உங்களுடைய வாழ்க்கையில முதல்ல நீங்க அந்த JESUS CHRIST வை உள்ள ஏத்துக்கிடக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படின்னு அர்த்தம் என்ன, மனப்பூர்வமா அவரை சிநேகிக்கக்கூடிய ஒரு சிநேகம் இருக்கணும். இப்ப இயேசு யாருன்னு கேட்டா அவர் தேவன் என்று சொல்கிறீர்களே தவிர என்னுடைய தேவன் அந்த உரிமை பாராட்டக்கூடிய ஒரு சிநேகம் உங்களுக்குள்ள இருக்கா? கிடையாது. என்னுடைய தேவன், என்னை ரட்சித்தவர், என்னை ரத்தத்தினால கழுவுனவர், அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு பலம், அந்த முழு ஆத்துமா முழு பலத்தோட சொல்லக்கூடியதான ஒரு தன்மை இருக்கா? இல்லை. ஏன்? அந்த அனுபவத்துல அவரை உங்களுக்குள்ள உடையவர்களாகவே நீங்க இல்லை. உபாகமம் 6வது அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க.
நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகிய எகிப்து தேசத்தில் உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
இங்க மறவாதபடி எச்சரிக்கை. அப்படின்னா முதல்ல உங்களுக்கான நீங்க ஜெபம் பண்ணும்போது எனக்கும் தேவனுக்குள்ள உறவை பாருங்க, ஒரு மறந்த ஒரு வாழ்க்கை. இயேசுங்கிற ஒரு எண்ணம் இருக்கே தவிர எல்லா நாளும் எல்லா நிமிஷமும் எல்லா நேரமும் அந்த இயேசுக்காக ஒரு வாழ்க்கை. பவுல் அப்போஸ்தலருடைய வாழ்க்கை, பேதுரு அப்போஸ்தலருடைய வாழ்க்கை எல்லாம் பாருங்க, எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்தார்கள். தங்களுக்காகவோ தங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பதற்காக அல்ல, இயேசுக்காக, என்னை விடுவித்தவருக்காக, என்னை விடுவித்தவருக்காக அந்த ஒரு பலனோடு வாழ்ந்தாங்க. இப்போ உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, வெளியில வேலைக்கு போகும்போது அவரை மறந்த ஒரு வாழ்க்கை. திரும்ப ஜெபத்துக்கு நீ வரும்போது மட்டும் அவரை குறித்து ஒரு சின்ன ஒரு சிந்தனை. இங்க இருக்கும்போது பரிசுத்தர்கள், வெளியில போகும்போது அசுத்தர்கள். அப்போ சுருக்கமா சொல்ல போனா என்ன, மறந்த ஒரு வாழ்க்கை. ஆண்டவரே நான் தப்பு பண்ணேன். காரணம் என்ன, தப்பு பண்ணதுக்கு முன்னாடி எனக்குள்ள தேவன் இருக்கிறார், நான் அவரை என்ன செய்யணும், பரிசுத்தமாக வைத்திருக்க வேண்டும். என்னுடைய உள்ளம் தேவனுடைய ஆலயமாக இருக்கு, நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு என்ன எத்தனை பேருக்கு இருக்கு? இல்லை. அப்படின்னு அர்த்தம் என்ன, மறந்து ஒரு வாழ்க்கை. 106வது சங்கீதம் 13வது வசனம் வாசிங்க.
ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல்.
பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நீங்க பாருங்க, எவ்வளவோ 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 நன்மைகள் ஒவ்வொரு நாளும் சரி. உங்க பிள்ளைகளை பாதுகாக்கிறாங்க, புருஷனை பாதுகாக்கிறார், மனைவியை பாதுகாக்கிறார். கஷ்டமா இருக்கும், சில தேவைகள் இருக்கும், அது திடீர்னு யார் மூலமாக நடத்துவார். அப்படி அவர் உங்களுக்கு செய்யக்கூடியதான நன்மைகள் கிரியைகள் ஏராளம் ஏராளம். ஆனா மறந்து மறந்து போறீங்க. எத்தனை பேர் அதுக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 10 ஸ்தோத்திரமா அது ஒவ்வொன்றுக்கும் சொல்றிய, இல்லை ஒரு 5 ஸ்தோத்திரமா சொல்றிய. ஒரு ஸ்தோத்திரம் சொல்றதுக்கு வரைக்கும் கஷ்டப்படுறோம். ஏன்னா சாத்தானால பிடிக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்தோத்திரம் சொல்லணுங்கிற அந்த எண்ணமே இருக்காது. 78வது சங்கீதம் 11வது வசனம் வாசிங்க.
அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள்.
எப்படி? முதல்ல நீங்க உங்களுக்கும் தேவனுக்குள்ள உறவை சரி பண்ணுங்க பாருங்க. ஏன்னா டெய்லி நீங்க எழும்புறதே அது அவருடைய கிருபை. நாம் நிர்மூலம் ஆகாதபடி இருக்குது அவருடைய கிருபைன்னு சொல்ல. அப்போ இங்க நீங்க பாருங்க, அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மாற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எவ்வளவோ செயல் செய்றார். கடன் பாரத்தில் இருப்பீங்க, யார் மூலமா ஒரு இறக்கத்தை கட்டளையிடுவார். பிள்ளைகளை படிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கும், யார் மூலமா உதவி பண்ணுவார். ஒரு வேலை இல்லாம இருக்கும், யார் மூலமா உதவி செய்வார். இல்ல பாவ பாரத்தில் இருப்போம், அந்த பாரம் அப்படியே மாறிப்போம். எவ்வளவோ அதிசயங்களை செய்யறாரு. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கை நீங்க பாருங்க, அவருடைய செயல்களையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் அப்படியே மறந்து போயிட்டாங்க.